அனைவருக்கும் வணக்கம். குரு பகவான் 12 ஆண்டுகளுக்கு பிறகு ரிஷப ராசியில இடம்பெயர்ச்சி அடைய போகிறார். சுக்கிரனின் வீட்டில் அமரப்போகும் குரு பகவானால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரியனை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வரைக்குமே குரு பகவானின் பார்வை கிடைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு மே மாதம் முதல் 10 மாதத்தில் அமரப்போகும் குருவினால் உங்களுக்கு பதவிகள் தேடி வரும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. நல்ல வேலை கிடைக்கும். புதிய பொறுப்புகள் வரும். இடமாற்றங்கள் ஏற்படும். குரு பகவானின் பார்வையால் வீடு நிலம் வாங்கலாம். வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்வீங்க. வெளிநாடுகளில் வேலை செய்பவர்கள் கவனமாக இருப்பது அவசியம். மேலதிகாரிகளின் உத்தரவுக்கு நீங்க கட்டுப்படுவீங்க. வீண் தர்க்கம் செய்ய வேண்டாம். நரம்பு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த குரு பயிற்சியானது உங்களுக்கு பதவி யோகம் தேடி வரும். குரு பயிற்சியை நீங்கள் திருக்கடையூர், திருச்செந்தூர் சென்று முருகனை வணங்க வேண்டும். குலதெய்வ வழிபாடு உங்கள் குடும்பத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இந்த குரு பயிற்சி பலன் சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டுமல்லாமல் சூரியனை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசிக்காரர்களுக்கு நீங்கள் தன்மானம் அதிகம் கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லலாம். குருவால் உங்கள் முயற்சிகள் பல செய்து நல்ல செயல்களை நீங்கள் செய்து சிறப்படைவீங்க. குடும்பத்தில் சிறு சலசலப்பு ஏற்படும். வெளியில் கொடுத்திருந்த பணம் கைக்கு திரும்ப வர தாமதமாகும். இதனால் அத்தியாவசிய தேவைகளை சிறிது கடன் வாங்க நேரிடலாம். சகோதர சகோதரி வகையில கருத்து வேறுபாடுகள் உண்டாகலாம். உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்கள் உங்களுக்கு சிக்கல்களை ஏற்படுத்த நினைப்பாங்க. மற்றபடி மனதில் ஊக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு நீங்க செயல்படுவீங்க. கடினமான முயற்சி செய்து உங்கள் தேவைகளை நிறைவேற்றி கொள்வீங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்படாது. யாரையும் புண்படுத்தாமல் உங்கள் அணுகுமுறைகளை நீங்கள் வெற்றி பெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். குடும்பத்தில் பாக பிரிவினை நல்ல முறையில் நடக்கும். அசையா சொத்துக்களில் வருமானம் வர தொடங்கும். பல விஷயங்களை நீங்கள் சாமர்த்தியமாக சமாளிப்பீங்க. மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். வழக்கு விவகாரங்களில் திடீர் திருப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குறைந்த உழைப்பில் அதிக ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அதே சமயம் புறம் பேசுபவர்களை இனம் கண்டு நீங்கள் ஒதுக்கவும். குடும்பத்தில் ஏற்படும் சில அனாவசிய பிரச்சனைகளை கண்டு காணாமல் இருக்க வேண்டும். செய்தொழிலில் எதிர்பார்த்த வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். நவீன பொருட்களை வாங்கி இல்லத்தை நீங்கள் அலங்கரிப்பீங்க.
முன்பின் அறிமுகம் இல்லாதவர்களுக்கு உதவி செய்து பெருமை அடைவீங்க. மற்றபடி அலைச்சல் தரும் வேலைகளை நீங்கள் குறைத்து கொள்ள வேண்டும். அனாவசியமான பயணங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும். உத்தியோகர்களுக்கு அலைச்சல்களும் வேலைப்பளும் அதிகரிப்பதால் நீங்கள் வேலைகள் மேலதிகாரிகளின் பாராட்டுகளை பெறும் வகையில் இருக்கு. உங்களின் ஆற்றல் அதிகரிக்கும். அலுவலக ரீதியான பயணங்களால் உங்களுக்கு பணவரவு உண்டாகும். அதே நேரம் சக ஊழியர்களை நீங்கள் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க வேண்டாம். சிலருக்கு இந்த பயிற்சியால் விரும்பத்தகாத இடமாற்றங்கள் உண்டாகும். வியாபாரிகள் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை அனுகூலமான பலன்களை காண்பிக்கக்கூடியதாக இருக்கு. தொழில் ரீதியாக புதிய திருப்பங்கள் உங்களுக்கு ஏற்படும். புதிய சந்தைகளை நாடி செல்லும் போது அதிக கவனத்துடன் செயல்படுத்துவது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் கூட்டு தொழில் புனைவோர் உங்களுக்கு சற்று உஷாராக இருப்பதும் ரொம்பவே நல்லது. சந்தையில் போட்டி தகராறுகள் ஏற்பட நீங்கள் விலையை நிர்ணயம் செய்து விற்றால் நல்ல வருமானத்தை உங்களால் பெற முடியும். அரசியல்வாதிகள் இந்த பயிற்சியின் மூலம் பொது சேவையில் அனுகூலமான திருப்பங்களை காண்பிப்பாங்க. கட்சி மேலிடத்தின் பாராட்ட பெறுவீங்க. இதனால் உங்களுக்கு புதிய பதவிகள் கிடைக்கும். எதிரிகளும் உங்களிடம் அடங்கி நடுவாங்க. கலைத்துறையினரை தேடி புதிய ஒப்பந்தங்கள் வரும். ஆனால் ரகசியங்களின் ஆதரவு உங்களுக்கு குறைந்து காணக்கூடியதாக இருக்கு. எனவே உங்களுக்கு தொழிலில் கவனமாகவும் செயல்பாட்டில் நிதானமும் தேவை. பெண்மணிகளுக்கு குழந்தைகளால் பெருமை உண்டாகக்கூடியதாக இருக்கு. அதே சமயம் கணவருடன் வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இதனால் நீங்கள் பொறுமையுடனும் நிதானத்துடனும் நடந்து கொள்ளுங்கள். மற்றபடி பொருளாதார நிலை எந்த குறைவும் உங்களுக்கு ஏற்படாது. எனவே ஆடை அணிகலன்களை வாங்கி நீங்கள் மகிழ்விப்பீங்க. மாணவ மாணவிகள் படிப்பில் கவனத்துடன் ஈடுபட வேண்டியது நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. விளையாட்டில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த குரு பயிற்சியால் குடும்பத்தில் இருந்த குழப்பம் நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் நீங்கும். பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. எதிலும் கவனமாக இருப்பது நல்லது. வெளியூர் பயணங்கள் மனதிற்கு உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வகையில் இருக்கு. கவலை வேண்டாம். கடன் விவகாரங்களில் யோசித்து செயல்படுவது நல்லது. கடித போக்குவரத்து மூலம் உங்களுக்கு நல்ல தகவல்கள் வரும்.
வீண் மன சஞ்சலங்கள்
ஏற்பட்டு நீங்கும். சுபகாரியங்களில் இருந்த பின்னடைவு நீங்கும். எதிர்பார்த்த பணவரவு உங்களுக்கு இருக்கு. நீண்ட நாள் ஆசை நிறைவேறும். மனதிற்கு பிடித்த காரியங்கள் நடக்கும். அனைவரிடமும் நீங்க சந்தோஷமாக பழகுவீங்க. மன நிம்மதி உண்டாகக்கூடியதாக இருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த பயிற்சியால் சாதகமான முன்னேற்றம் ஏற்படுவது உறுதி.
நல்ல அறிமுகம் கிடைக்கப்பெற்று முன்னேற்றம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வியாபாரிகளுக்கு நெடுநாட்களாக இருந்து வந்த கடன்கள் தீரும். கூட்டு வியாபாரத்தில் கணிசமான லாபம் கிடைக்கும். வெளிநாடு ஏற்றுமதி செய்வோருக்கு புதிய ஆர்டர்கள் வந்து சேரும். புதிய இட ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். தொழிற்சாலைகள் வைத்திருப்போருக்கு நல்ல லாபம் கிடைக்கும். பொதுவான விஷயங்களை நீங்கள் தலையிடுவதும் உங்கள் கருத்துக்களை மற்றவர்கள் அவமதிப்பாங்க. வியாபார போட்டிகள் சாதகமான முடிவினை தேடி வரும். கவலை வேண்டாம். உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பயிற்சி உங்கள் புத்தி சாதுர்ணியமாக நீங்கள் வெளிப்படக்கூடியதாக இருக்கு. கல்வியில் இருந்த தொய்வு நீங்கக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. அடுத்தவர்களால் ஏற்படும் கெடுதல்கள் நீங்கும். மன அமைதி பிறக்கும். உங்கள் பணிகளை நீங்கள் அடுத்தவரிடம் ஒப்படைக்காமல் நேரடியாக செய்ய வேண்டும். எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மை உண்டாகக்கூடியதாக இருக்கு. தன லாபம் உண்டாகும். அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் காட்ட வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி மிக அற்புதமான ஒரு குரு பயிற்சியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தினமும் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்குள் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். பரிகாரமாக ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவன் கோவிலை நீங்கள் 11 முறை வலம் வர வேண்டும். பிரதோஷ காலத்தில் நந்தீஸ்வரரை வணங்குவது உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒன்றாக இருக்குது. சமுதாயத்தில் அந்தஸ்து அதிகாரம் உங்களுக்கு கிடைக்கும். சிறப்பு பரிகாரமாக நீங்கள் வில்வ இலையை அருகில் இருந்து சிவன் கோவிலுக்கு சமர்ப்பித்து அர்ச்சனை செய்வது ரொம்பவே நல்லது. சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. அதிர்ஷ்டமான எண்கள் அப்படின்னு பார்த்தா 1, 3, 5, 9. அதிர்ஷ்டமான ஓரைகள் சூரியன், செவ்வாய், புதன், குரு. அதிர்ஷ்ட திசைகள் கிழக்கு, தெற்கு. அதிர்ஷ்ட கிழமை ஞாயிறு, செவ்வாய், புதன். இது போல் நீங்கள் இந்த குரு பயிற்சியை நீங்கள் கடைபிடித்து வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். அதற்கான ஒரு முடிவு உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். குரு 5ஆம் பார்வையாக குடும்பஸ்தானத்தை பார்வையிடுவதால் குடும்பத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பு ஏற்படும். மனதளவில் அமைதி உண்டாகும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி வைப்பீங்க. உங்கள் மீதான நம்பிக்கை மேம்படும். பொன் பொருள் சேர்க்கைக்கான சூழல் உண்டாகும். உணவு விஷயங்களில் தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் குறையும். குரு 7ஆம் பார்வையான சுகஸ்தானத்தை பார்ப்பதால உறவினர்கள் வழியில ஒத்துழைப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. குரு 9ஆம் பார்வையாக சத்ருஸ்தானத்தை பார்ப்பதால எந்த ஒரு செயல்பாடுகளையும் அதன் தன்மைகளை அறிந்து மேற்கொள்ள வேண்டும். நெருக்கமானவர்கள் பற்றி புரிதல் அதிகரிக்கும். மறதி தொடர்பான பிரச்சனைகள் குறையும். முக்கிய முடிவுகள் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டம்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.